விஜய் அவர்கள் எந்த தொகுதியில போட்டியிட போறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் பேசும் பொருளா இருக்கு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள், விஜய் அவர்கள் ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு செம்ம சண்டைப்பா, பயங்கரமான சண்டை. ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் எல்லாம் மூஞ்ச கூட பாத்துக்க மாட்டாங்களாம், திரும்பி திரும்பி தான் பாத்துப்பாங்களாம், அது கூட பாத்துக்க மாட்டாங்களாம். முடிஞ்சு சோலி டிவிக்கு இதுக்கப்புறம் ஷட்டரை க்ளோஸ் பண்ணிட்டு போக வேண்டியதான் அப்படிங்கிறது நான் சொல்ல, ஊடகங்கள் உருட்டுறாங்க. இந்த வார்த்தையை நோட் பண்ணிக்கணும், உருட்டிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட், அதிமுகவினுடைய தற்சமயம் அவங்களுடைய வேலைப்பாடுகள் என்ன, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அவங்க பேசுறதுலாம்? அண்ட் கடைசி கட்டமா தொண்டர்களே ஆவேசப்பட்டு தயவு செஞ்சு விட்டுருங்க, தயவு செஞ்சு உங்களுக்கு எல்லாம் ஒரு கும்பிடு போடுறேன் அப்படின்னு சொல்லி குமுற அளவுக்கு மாறிட்டு இருக்கு களம். என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத ஃபுல் அண்ட் ஃபுல் டீகோட் பண்றேன், மிஸ் பண்ணிடாதீங்க. லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா கண்டிப்பா இந்த வீடியோ இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. இப்போ முக்கியமா விஜய் அவர்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்து வந்து அதிமுக, ஆதவ் அர்ஜுனா எல்லாரையும் கவர் பண்ணுவோம். சோ விஜய் அவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்றைய தேதிக்கு கரூர் இஷ்யூவால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தார் தான். ஆனா மக்களுடைய மனநிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கரூர் முன் கரூர் பின் அப்படின்னு ரெண்டு வாரியா பிரிக்கலாம். இந்த நடந்த சினாரியோஸ் டோட்டலா எடுத்து பார்க்கும்போது விஜய் பாவம்பா, அந்த மனுஷனை ஏன்பா இப்படி பாடாப்படுத்துறீங்க? அப்போ இது திமுக அரசாங்கத்தினுடைய ஸ்கெட்சா, இவங்க செய்த பிளானா, இவங்க தான் இந்த மாதிரி நெரேட்டிவ் எல்லாம் செட் பண்ணாங்களா? அப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் தான் இவ்வளவு அளவுக்கும் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாராங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. கரூர்ல இருக்கிற ஆட்களே செந்தில் பாலாஜினுடைய கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய இடத்துலயே செந்தில் பாலாஜிக்கு அந்த அளவுக்கு மவுசே இப்ப குறைஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அந்த இடத்துல அவர் போட்டி போடுவாரா அப்படிங்கிறது தெரியல, பெரிய அளவுல ஒரு சந்தேகம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். சோ கரூர்ல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விஜய் அவர்களுடைய மவுஸ் இன்னும் கூடி இருக்குதான், ஒரு ஹைப் கொடுத்துருக்குதான். அவர்லாம் இல்லப்பா அப்படின்லாம் சொல்ல முடியாது. Because அவருக்கான ஹைப் வந்து எப்போ ஒரு மகாபலிபுரம் அழைச்சிட்டு வந்து எல்லாரையும் பேசினாரோ அந்த இடத்துல இன்னும் கூடுதலான ஒரு மரியாதை அப்படிங்கிறது ஏறிடுச்சு. வித்தவுட் கேமரா ஒரு ஒரு விஷயமும் செய்தாரு. அது கூடுதலான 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 எத்தனை கூடுதல் சொன்னாலும் அவருக்கான மரியாதை அப்படிங்கிறது கூடிருச்சு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சோ இந்த நேரத்துல இவருக்கு தொகுதிகள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நம்ம எடுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி பிக்ஸ் பண்ணியிருக்கிறாரு. முக்கியமா சென்னையில ஒரு தொகுதியை நம்ம கன்ஃபார்மா எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா இருக்கிறாராமா. விருகம்பாக்கம் அப்படிங்கிற இந்த ஏரியா மோஸ்ட்லி சினிமா இண்டஸ்ட்ரி அதிகமா இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய இடம். குட்டி தொகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அங்க முக்கியமான ஆட்கள் நிறைய பேர் இவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இளைஞர்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடமாவும் இது இருக்கு. கண்டிப்பா அவருக்கு ஒரு நல்ல பொசிஷன்ஸ் இங்க இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஆல்ரெடி அருண்குமார் அவர்கள் IRS அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவரும் அங்கதான் வசிக்கிறாரு அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி விஜய் அவர்களுக்கு இந்த இடத்துக்கு அவர் உழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுனால அவர் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சோ ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு சண்டைன்னு நான் சொன்னேன்ல, இது முற்றிலும் முற்றிலும் சும்மா வதந்தி தான். முக்கியமா எல்லாரும் வந்து பூசி மொழிகை. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா லாஸ்ட் மீட்டிங்ல அவ்வளவு அளவு ஹைப் கொடுத்து விஜய்க்கு பேசினாரு. திமுகவுடைய வண்டவாளம் தண்டவாளத்தெல்லாம் ஏத்தி விட்டாரு. அவர் அவ்வளவு பேசியிருக்க கூடாதுன்னு நம்ம எல்லாருமே பேசினாலும் உண்மையா அவர் பேசலன்னா அப்ப மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட போறது யாரு? மீதி யாரு பேசினாலும் எடுபடுமா?
விஜய் அவர்களால இந்த அளவுக்கு இறங்கி எல்லாம் பேச முடியுமா அப்படின்னா பேச முடியும். பட் ஆஸ் அ தலைவரா இருக்கும் பட்சத்துல அவர் அந்த அளவுக்கு இறங்கி பேசினா இப்போதைக்கு நல்லா இருக்காது. அவர் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி மேலோட்டமா அப்படி முக்கல் டங்குன்னு ஒரு குத்து குத்திட்டு போலாமே தவிர இந்த அளவுக்கு பேச முடியாது. பட் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாருக்கும் புரியணும், தெரியணும், அவங்க எந்த அளவுக்கு சஃபர் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியணும்ன்றதுனால அழுத்தம் திருத்தமா பேசினாப்ல. சோ இவ்வளவு அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற ஒரு விஷயம். அண்ட் இப்போ வரைக்கும் வாரத்துக்கு 2 சர்வே அளவுக்கு போயிட்டு இருக்கான். தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறதும் அவங்களுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறதும் எந்த அளவுக்கு மாறுபடும் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சர்வேவா வச்சு இவங்க வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய கையில தான் இருக்கு. அவர் சிறப்பு பட வேலை பார்த்துட்டு இருக்காரு. விஜய் கூட இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா அவர் ஏன் வேலை பார்க்கணும்? சோ ஃபைனலி விஜய் அவர்களுக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் சண்டை கிண்டை ஒன்னும் கிடையாது, நல்லா தான் இருக்கிறாங்க. நம்ம குளறுபடி பண்ணாம இருந்தா சந்தோஷம். சோ தொகுதி மாறி மாறி ஓடும் அமைச்சர்கள் என்ன காரணம்? விஜய் அவர்களை எதிர்த்து நம்ம ஓவரா பேசிட்டு இருக்கோம். இது ரொம்ப பெருசா போயிட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, நம்மளுடைய இடத்துக்கே ஆப்பாயிரும் போல. செந்தில் பாலாஜி பாரு அப்படியெல்லாம் பண்ணிட்டு இப்ப பாரு பாவம் அவருடைய தொகுதியிலேயே அவரால் நிக்க முடியாதான், போய் கோயம்புத்தூர்ல ஒரு 3 தொகுதி கிட்ட அவர் போய் பேச போறாரா. அதுவும் வந்து கோபிச்செட்டிப்பாளையம்னு நினைக்கிறேன், சாரி கவுண்டம்பாளையம்னு நினைக்கிறேன். அந்த பிளேசஸ்ல எல்லாம் அவர் வந்து நம்ம மவுஸ் என்ன அப்படிங்கிறத போய் காமிக்கணும்ன்றது மாதிரி இருக்கிறாரா. சோ அங்க போனாரு அப்படின்னா அவருடைய என்ன விஷயம் அப்படிங்கறது தெரியும். கே.என். நேரு அவர்களுடைய மகன் வந்து அருண் நேரு போறாரு அவருடைய தொகுதிக்கு. மக்கள் பெண்கள் சூழ துரத்தி விட்டுறாங்க. மனுஷன் சத்தியமாக பேச முடியலங்க. போலீஸ் பாதுகாப்போட எல்லாரும் அமுச்சு வச்சுட்டாங்க அவரை. அப்ப அவங்க வெளில வந்து மக்களை சந்திக்கிறாங்க அப்படின்னா ஒரு நார்மலான ஒரு லைஃப்குள்ள இருக்காங்க. ஒரு ரொட்டீன்ல போகும்போது அவங்கள மீட் பண்ணா அவங்க எந்த அளவுக்கு மாசான ஒரு ஃபேஸ காமிக்கிறாங்கன்றது கண்டிப்பா அவர்களுக்கு தெரிய வந்திருக்கும், புரிஞ்சிருக்கும் கூட. சோ இந்த அளவுக்கு ஒரு விஷயங்கள் நடக்குது இல்ல. அதனால இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு சரி நம்ம கரூருக்குலாம் வேணாம், நம்ம அங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவர்கள் டிசைட் பண்ணிருக்கிறாராமா. அடுத்ததா சேகர் பாபு, வட சென்னையே ஏன் கண்ட்ரோலு, அந்த பாவாடை நாடா காக்கி நாடா நீ அதை எடுத்துக்கோ இதை எடுத்துக்கோ அப்படிலாம் பேசுவார்ல, யாரு நம்ம விவேக் பேசுவார்ல, அந்த மாதிரி சேகர் பாபு வட சென்னை ஏன் கோட்டை நான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நபர் இப்போ நிறைய விஷயங்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல இருந்து எடுத்துக்கிட்டு இப்ப சென்னையில 4000 கோடி எங்கே அப்படிங்கிற கேள்விகள்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய பிரச்சனைகள்ல அவரு சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து கேள்வியா கேட்கறாங்க, ஏங்க நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம் நீங்க என்னங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு கேள்விகள் கேட்கறாங்க. இது எல்லாத்தையுமே டேலி பண்ணி ஒன்னும் முடியாத போல ஆர்கே நகரை நம்ம எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் பிளான் பண்றாராம். இதே நம்ம ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் கொளத்தூர் அவருடைய தொகுதியா இருக்கும் பட்சத்துல அங்கதான் கொலைகள் அப்படிங்கிறதும் அதிகமா நடக்குது. இந்த கஞ்சாலாம் குடிச்சிட்டு பசங்க போதைப் பொருட்கள்லாம் உள்ள எடுத்துக்கிட்டு போனா சும்மா போறவங்க வரவங்களை வெட்டுறதுன்னு அங்கவே பாதுகாப்பு இல்ல, சொந்த தொகுதிக்கே பாதுகாப்பு இல்ல, ரோடு சரியில்லை, இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும்போது என்னப்பா இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்களுடைய கேள்வியா பிரதிபலிக்கும் போது நம்மளுக்கு இதெல்லாம் வேணாம், நம்ம ஏதாச்சும் வேற ஒரு நம்மளை பத்தி பெருசா தெரியாம ஒரு பிளேஸ்க்கு போயிடுவோம், ஒரு கிராமம் போல போய் அந்த இடத்துல எடுத்துருவோம், வேற இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்றத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிளான் பண்ணியிருக்காராம். சோ சேப்பாக் தொகுதி உதயநிதி ஸ்டாலின் கையில வச்சிருந்தாலும் சிறப்பா தொகுதி பக்கம்லாம் நான் போயிட்டு வந்துட்டு இருப்பேன், தொகுதி சைடு தான் நான் போவேன், அங்கதான் சுத்திட்டு இருப்பேன். தலைவர் கூட வந்து புது பொண்டாட்டி இல்ல, இப்பதானே புதுசா பதவி கிடைச்சிருக்கு அப்படின்னு என்ன கலாய்ச்சாருன்னு சொன்னாரு. அவரு சொந்த தொகுதியா இருந்தாலுமே பக்கத்துல எல்லாம் ரிவர்ஸ் அப்படி இப்படி ஓடிட்டு இருக்குல்ல, அந்த ஸ்மெல் எல்லாம் எங்களால முடியல, நீங்க வர அப்ப மட்டும் ஒரு பெரிய தார்பாயெல்லாம் போட்டு மூடுறாங்க அந்த பிளேஸையே அப்படின்னு மக்கள் வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்களே, மறந்துட்டீங்களா? நீங்க அங்கதான் சுத்திட்டு இருப்பீங்கன்னா தார்ப்பா மூடும் போது தெரியாதா, ஏன் இங்க என்னமோ ஒண்ணு பெருசா ஓடுமே எங்கடா காணோம் அப்படின்னு கேக்குறது இல்லையா? நம்ம கேட்போம். சோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடக்கும் பட்சத்துல அமைச்சர்களுக்கு திமுகவுக்கு ஒரு பெரிய ஆட்டம் கண்டு போயிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்கும் அப்படிங்கிற இருமுனை போட்டி அப்படின்னு விஜய் என்னதான் சொல்லியிருந்தாலும் அதிமுகவும் சும்மா இல்ல. அவங்களுடைய வேலைப்பாடுகள், அவர்களுடைய நிலைமை அப்படின்னு சொல்லி பார்த்தா, அமைச்சர் OS Maniyan அவர்கள் மயிலாடுதுறையில ஒரு மீட்டிங் லைக் வந்து ஒரு பிரைவேட் சேனலுக்கு இன்டர்வியூஸ் மாதிரி கொடுத்துட்டு இருக்காரு. அங்க வந்து கேக்குறாங்க, அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது திரும்பவும் நடக்குமா, அப்படி இதெல்லாம் சாத்தியமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கப்படுது. அதுக்கு அவர் சொல்றாரு, நீக்கப்பட்ட ஒரு ஒரு நபர்களும் பகிரங்கமா வந்து மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னா எடப்பாடி அவர்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது மேபி மாறலாம். ஏன்னா எலெக்ஷன் கிட்ட வருது, ஒரு ஒரு நபர்களும் நம்மளுக்கு தேவை, அதனால அவர் அக்செப்ட் பண்ண சான்சஸ் இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. இப்ப மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. யாரு? ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலா ஆகட்டும், எல்லாருமே, டிடிவி தினகரன், செங்கோட்டையன் எல்லாருமே இப்ப வரைக்கும் பொதுச் செயலாளர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அளவுல கேம்பெயின்ஸ் போயிட்டு இருக்கிற இந்த நேரத்திலையும் இவங்க இருக்காங்கல்ல, சசிகலா என்ன பண்றாங்க, நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி நோட் பேடை இன்னும் கையில வச்சு சுத்திட்டு இருக்காங்க. இப்போ டிடிவி தினகரன் அமமுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. ஆனா இன்னமும் டார்கெட் பண்றது எடப்பாடியை தான். இப்ப இவங்க ரெண்டு பேருது எதுக்குடா நான் இங்க தேவையில்லாம வந்து இவனுங்க பேச்ச நம்பி வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்கிறது செங்கோட்டையன் அவர்கள். அவர் சும்மா இருந்திருந்தா கூட இங்க எந்த பிரச்சனையும் வந்திருக்காது, அழகா கூப்பிட்டு பேசி இருந்திருப்பாங்க, நல்லபடியா போயிருந்திருக்கும். பட் இங்க போயிட்டு அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல, எங்கேயுமே போக முடியல, சிக்கி அப்படியே திக்கிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் அப்படின்னா சொல்லவே வேணாம், திமுக கூட நேரடியா, எப்படி ரொம்ப ரொம்ப நேரடியா வெளிப்படையா திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள். சோ இவ்வளவு பிரச்சனைகள். இப்ப மீதி இருக்கிறவங்க எல்லாம் திமுக பக்கம் வந்து முட்டு கொடுக்கலையான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இவரை வந்து நான் வீழ்த்தணும், துரோகத்தை வீழ்த்துறது மட்டும்தான் என்னுடைய ஒரே எண்ணம் அப்படின்னு சொன்ன ஓபிஎஸ் அவர்கள் எல்லாம் அவர் எப்படிங்க முகத்தை பார்த்து சேர்த்துப்பாரு? சரி சேர்த்துக்கிட்டாருன்னு கூட வச்சுக்கோங்க, சேர்த்துக்கிட்டோம், அவர் என்ன சேர்த்துக்கிறது, அவங்களுடைய கட்சி தானே வந்துக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சாலும் அங்க இருக்கிற தொண்டர்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? இவர் வேணுமா, இவர் வேணுமா, ஐயோ இப்படியா அப்படியா அப்படிங்கிறது ரொம்ப வருடமா உங்களுக்கு பெரிய ஆசிலேஷன்லாம் வந்து மைண்டே உங்களுக்கு போயிடுச்சு. அட நம்ம கூட நம்ம கூட எப்ப வேணா அங்க போலாம், குறை சொல்லிக்கிட்டு நம்ம பக்கமே இப்படி இருந்துக்கிட்டு இதெல்லாம் தேவையில்ல, செட்டே ஆகாது, போனவங்க போனவங்களாவே இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். நம்மளுக்கு பிஜேபி இருக்கு, பாமக உள்ள வரும், தேமுதிக வரும், போதும் பொழைச்சிக்கலாம், பாத்துக்கலாம், நம்ம தீவிரமா வேலை பார்ப்போம், டிஎம்கே இப்ப வர மாதிரி தெரியல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்களாமா.
ஏன்னா வாய் சும்மா இருக்கணும், சும்மா இருந்தாதான் ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும் அப்படிங்கிறது அதிமுகக்குள்ள உட்கட்சியில பேச்சு அப்படிங்கிறதும் போயிட்டு இருக்கு. சோ இப்போ வந்து திமுகவும் இந்த விஷயத்தை ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. ஓஎஸ் மணியன் அவர்கள் சொன்ன விஷயம் பகிரங்கமான மன்னிப்பு கேட்கணுமா பாருங்க, அங்க வந்து ஒரு பெரிய தலை ஒண்ணு வந்து வெளியே போகுது, யாரு ஓஎஸ் மணியன் அவர்களே வெளில வர போற மாதிரி பகிரங்க மன்னிப்பு கேட்கணும், அப்பதான் அவர் சேர்த்து பாருன்ற வார்த்தையை ட்ரோல் பண்ணி ட்ரெண்ட் பண்ணி அப்ப இவரும் வெளில வர போறாரு, இபிஎஸ் இவர்கிட்டயும் பிரச்சனை பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.